வணக்கம்னா நம்ம ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா P T S Tex. நம்ம ஷாப் எக்ஸாக்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா Salem ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் வந்து ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம Salem ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் வந்து நம்ம ஷாப்க்கு எக்ஸாக்டாக வரதுக்கு ரூட் எப்படி அப்படின்னா, நீங்கள் வந்து Salem ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் இறங்கின உடனே அங்கேருந்து காந்தி சாலை வந்து பார்த்தீங்கன்னா வரும். காந்தி சாலையிலேருந்து ஜஸ்ட் ஒரே ஒரு லெஃப்ட் எடுத்த உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டர்னிங் வரும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு லெஃப்ட் எடுத்தீங்க அப்படின்னா எருமாபாளையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வரும். அந்த எருமாபாளையம் வந்து நேராக வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னா பக்கத்தில் ஒரு நேஷனல் ஸ்கூல் ரைட் சைடில் உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கும். அதுலேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபோர் ஷாப் தள்ளி K S P Complex அப்படிங்கிற காம்ப்ளெக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம P T S Tex வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆயிருக்கு. உங்களுக்கு ஆஃப்லைன் ஆன்லைன் ரெண்டு சர்வீஸுமே நம்ம ஷாப்ல அவைலபிள் இருக்குங்க. நீங்க ஆஃப்லைன்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகணும்னாலும் தாராளமாக நீங்க நம்ம ஷாப்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நான் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கிறனாலும் நீங்க தாராளமாக ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப்ல ரெண்டு இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்க பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்து நம்மகிட்ட என்னென்ன அவைலபிள் இருக்கு அப்படின்னா லேடிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு இசட்டுங்க. லேடிஸ்க்கு என்னென்ன மேனுஃபேக்சர் பண்றாங்களோ எல்லா ஐட்டமே நம்ம ஷாப்ல வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்கு. ரெண்டாவது ரொம்பவுமே பெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நைட்டிஸ், இன்னர் வேர்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம டே டு டே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் பார்த்து அதில் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கினா நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா பார்க்கலாம். நம்மகிட்ட என்னென்ன இருக்குன்னு எல்லாமே பார்த்துடலாம். இன்னைக்கு நம்ம P T S Tex என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நைட்டிஸ் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பத்திக்கில் பட்டி ஐட்டம். குவாலிட்டி வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் வெறும் டூ டுவெண்ட்டிஸ் தான் வருது. கலர்ஸ் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கட்டில் பத்து பீஸ் வரும். பத்துமே பத்து கலரில் வந்துடும். சைஸ் அவைலபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் கலர்ஸ் பார்த்துருங்க. இது அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜோத்புரி பட்டி. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட் வெறும் டூ டென் தான் வருது. குவாலிட்டி வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா pure hundred percentage cotton material. G S M வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டூ செவன்ட்டி ஜிஎஸ்எம் இந்த மாதிரி வரும். நம்ம ஷாப் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா Salem ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு டிஜிட்டல் print வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். இதோடைய ப்ரைஸ் என்ன சார் வருது அப்படின்னா ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் தான் வருது. குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இருக்கிறதுலே சாஃப்ட் ஹெவி மெட்டீரியல். மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் ஒரு இரநூறுவா தாங்க வருது இது. இதில் என்ன சார் சைஸ் அவைலபிள் இருக்குது அப்படின்னா இதுலேயும் X L double X L size available இருக்குது. பாருங்க, கலர்ஸ் எல்லாமே வேறு வேறு மாதிரி வந்துடும். இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் வந்து ஒரு மினிமம் ஒரு டுவெண்ட்டி பீஸ் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெண்ட்டிமே டுவெண்ட்டி கலர்ஸில் வந்துடும். சார் இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிராண்டில் எடுத்தால் இதே பிராண்டில் தான் இருபது பீஸ் எடுக்கணுமா அப்படின்னா அப்படி இல்லைங்க. நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டென் பீஸு வேறு ஐட்டமில் ஒரு டென் பீஸ் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி அசம்பிளில் வாங்கிக்கலாம். மற்றபடிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமமாக டுவெண்ட்டி பீஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாவே போதும், தேவையான ஒரு அளவு இருக்கும். நீங்கள் எங்கே இருந்தாலும் எவ்வளோ ஸ்டேட் வித் ஸ்டேட் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டெலிவரி கொடுத்துருவோம். இது வந்து பாருங்கள், இது வந்து உங்களுக்கு எலாஸ்டிக் டைப்பு. இது ஜஸ்ட் ஒரு நூற்றி தொண்ணூறு தான் வருது. இது மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் பேக்கெட் வந்துடும். இதே மாதிரி ஸ்டிச்சஸும் வந்து பார்த்தீங்க எல்லாம்னா எல்லாமே உங்களுக்கு டபுள் ஸ்டிச்சஸ் கொடுத்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் ஒரு கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டென் பீசஸ் தான் வரும்.
சைஸ் அவைலபிள் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் X L double X L size available இருக்குது. கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்ம ஷாப்பில் அவைலபிள் இருக்குது. நீங்கள் இன்கேஸ் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து கூட நீங்கள் விசிட் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். இல்லை ஆன்லைன் மூலியமாகவும் நீங்கள் விசிட் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரிண்டட் ஐட்டம். ஜஸ்ட் வெறும் டூ டென் தான் வருது. வெறும் இரநூத்தி பத்து ரூபா தான் வருது. குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். Pure hundred percentage cotton items. Materials வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பியூர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டன். அதே மாதிரி இதில் ஜிப்பு உங்களுக்கு டைட்டானிக்கு, இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக், இந்த மாதிரி ஃபோர் பேட்டர்ன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கான்டாக்ட் நம்பர் ஷோ ஆகிட்டு இருக்கும். Wholesale, Retile, ரீசேல்னு சொல்லி மூணு நம்பர் ஷோ ஆகிட்டு இருக்கும். உங்களுக்கு என்ன இது வேணுமோ நீங்கள் அதில் பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டு சர்வீஸுமே அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு ஆஃப்லைனில் நீங்கள் வந்து எடுக்கணும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். இல்லை சார் நான் ரொம்ப லாங்கில் இருக்கேன், நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்லைன் வர முடியாது, ஒன்லி ஆன்லைன் பர்ச்சேஸ் மட்டும் தான் சார் அப்படின்னாலும் ஒன்லி ஹோல்சேல் கஸ்டமருக்கு மட்டும் வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் கூட இருக்குது. நீங்கள் வீடியோ கால் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். இல்லை சார் எனக்கு வீடியோ கால் பண்ணி பார்க்கல டைம் இல்லை, நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய குரூப் லிங்க் எனக்கு அனுப்புங்க அப்படின்னாலும் ஜஸ்ட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தெரியுற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் நீங்கள் ஹாய்னு மெசேஜ் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு குரூப் லிங்க் வரும். நீங்கள் அதில் ஜாயின் ஆகிட்டீங்க அப்படின்னா டே டு டே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுற எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வரும். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்கள் பேல் டு பேல் எடுக்கிற மாதிரி இருந்தால் எம்எஸ்எஸ் லாரி ஆஃபீஸில் போட்டுருவோம். அதோடைய சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் டு ஒன் ஃபிஃப்டிக்குள்ளே தான் வரும். நீங்கள் தாராளமாக நீங்கள் விசிட் பண்ணி பார்த்து கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைனா நீங்கள் அதில் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். குவாலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஜிட்டல் print இப்போ நியூவாக இப்போ சம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்ட்லியாக தீபாவளிக்கு ஃபேன்சியாக வந்திருக்க ஐட்டம் இதுதான். குவாலிட்டி வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதோடைய மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். உங்களுக்கு வேர் பண்ணும்போது உங்களுக்கு இது ஒரு ஸ்கின்ல இருக்க மாதிரியே தெரியாது. அந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸாகவும் சரி, ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாகவும் சரி, ரொம்ப சூப்பராக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைட்டிஸ்லாம் நம்மகிட்ட என்ன ரேஞ்சில் ஸ்டார்ட் ஆகி என்ன ரேஞ்ச் வரைக்கும் சார் இருக்குது அப்படின்னா ஸ்டார்டிங் வெறும் ஒன் டென்லேருந்து த்ரீ ஃபிஃப்டி வரைக்கும் நம்ம ஷாப்பில் அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. இல்லை சார் எனக்கு ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் தான் வேணும், நான் ஹோல்சேல் கஸ்டமர் கிடையாது, ரீட்டைல் கஸ்டமர் சார், எனக்கு ஓன் யூஸ்க்கு தான் வேணும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் நம்ம ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த ஸ்க்ரீனில் ரெண்டாவதாக தெரியுற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். சார் நான் ஒரு சின்ன ஒரு ரீசேலர் சார், நான் வீட்டில் இருந்த மாதிரியே நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். நான் வந்து எங்களுக்கு நிறைய குரூப் நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. பட் எனக்கு வந்து ரீசேலராக ஜாயின் பண்ணும், எந்த குரூப்பில் சார் ஜாயின் பண்ணுறேன் அப்படின்னா இந்த வீடியோவில் மூணாவது ஒரு நம்பர் தெரியும், அதில் வந்து நீங்கள் ஜாயின் ஆகிக்கோங்க. அதில் டே டு டே நம்ம அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ரீசெலருக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான குரூப் அந்த குரூப். அதில் ஜாயின் ஆகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ இதாக இருந்தாலும் சரி, எவ்வளோ லாங்காக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஃப்ரம் போட்டு நம்ம சேலம்லேருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுப்பின மாதிரியே கொரியர் அனுப்பிச்சிருவோம். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் பண்ணி கொடுத்துருக்கோம். இன்கேஸ் எந்த ஒரு டீட்டெயில்ஸ் தெரியுதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்மகிட்ட ஏ டு இசட் எல்லா ஐட்டம்ஸும் அவைலபிள் இருக்குது. Okay, thank you.